மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால் கடல், பின்னால் ஃபிரௌன். மூசாவுடைய சமூகம் சொன்னது, மூசா எம்மை கைவிட்டு விட்டீர். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கல்லா, ஒருபோதும் அல்ல, இன்ன மஇய ரப்பி, என்னை படைத்த இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடலை பிளந்து வழிகாட்டினான் இறைவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் வீசப்பட்டார்கள். நெருப்பு சுட்டு சுட்டரித்து விடும் இப்ராஹிம் என்று சொன்னார்கள். ஹஸ்புனல்லாஹ், என் இறைவன் போதுமானவன் என்று சொன்னார்கள். அந்த நெருப்பை குளிரூட்டக்கூடியதாக இறைவன் மாற்றினான். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, அவர்களை விட்டார்கள் பொட்டைவன பொட்டை பாலைவன பூமியில் அவருடைய கை குழந்தையோடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்த அந்த பெண் கேட்டார்கள், இதை செய்யக்கூடியதும் இறைவனா? ஆம் என்று சொன்னவுடன் அந்த பெண் சொன்னார்கள், ஃபஇதன் லா யுதையுனா, அப்படி என்றால் அந்த இறைவன் எம்மை கைவிட மாட்டான், இந்த பூமியை நோக்கி மக்களை இறைவன் கொண்டு வந்து சேர்ப்பான். இன்று மக்கா எப்படி இருக்கிறது? இறை தூதரை பாதுகாத்த, இப்ராஹிமை பாதுகாத்த, நபி மூசாவை பாதுகாத்த, ஹாஜர் அவர்களை பாதுகாத்த இதே வார்த்தை கஷ்டத்தில் சிக்கி தவி தவிக்கக்கூடிய, சிரமங்களால் அகப்பட்டிருக்கக்கூடிய, வாழ்வின் இருளில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய, கடனில், நஷ்டத்தில், செல்வ இழப்பில், சோதனைகளில், உயிரிழப்புகளில், பிரிவில், தனிமையில் சிக்கி தவிக்கக்கூடிய எல்லோர்களையும் வாழ்வில் விடுதலையாக்கும்.